வீர வணக்க நாளிலே பங்கேற்பதற்கே இந்த எண்பத்தி எட்டு சங்க தலைவர்களுக்கும் பத்தாண்டுகளுக்கு பிறகுதான் தைரியம் வந்தது. பத்தாண்டுகள் வெற்றிகரமாக ஆண்மையோடு நேர்மையோடு வீரமுத்தரையர் முன்னேற்ற சங்கம் இங்கே பேரணியை நடத்திய பிறகு பிரச்சனை எதுவும் இல்லை. பேரணியை வெற்றிகரமாக நடத்துகிறார்கள், நாமும் சேர்ந்து நடத்துவோம் அப்படின்னு தான் வந்திருக்கிறார்களே ஒழிய அவர்கள் செய்வது அரசியல். ஆனால் நாங்கள் மாவீரன் அவர்களை ஆத்மார்த்தமாக நினைக்கிறோம். அரசியலாக ஒருபோதும் நாங்கள் நினைத்தது கிடையாது. அரசியலாக ஒருபோதும் நினைத்தது கிடையாது. இங்க இருக்கக்கூடிய வணிக பெருமக்கள் எல்லோரும் தெரிந்து கொள்ள வேண்டும். அரசியலாக நாங்கள் நினைத்திருந்தால் எந்த இடத்திலாவது எங்கேயாவது தேர்தல் பிரச்சாரம் செய்யும் போது ஐயா அவருடைய ஐயா அவருடைய பெயரை பயன்படுத்தி இருக்கிறோமா என்று கேட்டீர்கள் என்று சொன்னால் கிடையாது. இன்றைக்கு நிறைய அமைப்புகள் ஐயா அவருடைய பெயரை பயன்படுத்தி அரசியல் ஆதாயம் அடைய நினைக்கிறார்கள். அது இருக்கட்டும். இங்கு வரக்கூடியவர்கள் எல்லாருமே பங்கே பங்கேற்பாளர்கள். இங்கு வரக்கூடியவர்கள் எந்த அமைப்பாக இருந்தாலும் அவர்கள் பங்கேற்பாளர்கள் மட்டும்தான். ஆனால் இந்த பேரனுடைய உண்மையான உரிமையாளர்கள் வீரமுத்தரையர் முன்னேற்ற சங்கம் தான். யார் வேணாலும் அவருக்கு, ஐயா ஏவி அவர்களுக்கு யார் வேண்டுமானாலும் மகளாக இருக்கலாம், மகனாக இருக்கலாம், பேரனாக இருக்கலாம். ஆனால் கொள்கை வழி பிள்ளைகள் வீர முத்தரையர்கள் தான். இதை உரைக்க சொல்லுங்க. அதனால இன்னைக்கு ஐயா அவர்களை நாம் இழந்து பதினாலு வருடம் ஆகுது. நீங்க இப்ப இந்த தருணத்தில் உன்னை தெரிந்து கொள்ளணும். சமீபத்தில் சென்னை என்ற தமிழ்நாட்டையே உலுக்கிய ஒரு சம்பவம், பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங்குடைய கொலை. அந்த கொலை முதலிலே பேசப்பட்டது, நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள். அதிலே அவருடைய எதிரி ஒருவரால் முன் விரோதத்தால் அந்த கொலை நடந்தது என்று முதலிலே எல்லா ஊடகங்களும் வந்தது. தெரியுமா உங்களுக்கு? எல்லா ஊடகங்களிலும் என்ன வந்தது? முன் விரோதம் காரணமாக ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். ஒரு ரவுடிக்கும் அவருக்குமான பிரச்சனையில் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார்னு வந்தது. அதற்கு பிறகு என்ன பண்ணாங்க? இன்னைக்கு தலைநகர்ல ஒரு குண்டூசி விழுந்தாலும் செய்தி. இன்னைக்கு நம்ம இங்க கிட்டத்தட்ட பத்தாயிரம் பேர் திரள்றோம், இது செய்தி ஆகாது. இதே வள்ளுவர் கோட்டத்துல இருநூறு பேர் திரண்டீங்கன்னு சொன்னா அது மிகப்பெரிய செய்தியா வரும். அது போல ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய கொலையை, இந்த கொலையில இன்னும் அதிக அதிகமான நபர்கள் சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள், இன்னும் எத்தனையோ பேர் இதில் சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள், இதை விசாரிக்க வேண்டும் என்று சொன்னவுடன் அரசாங்கம் பணிந்தது. கிட்டத்தட்ட ஒரு வார காலம் அத்துணை முன்னணி ஊடகங்களையும் ஆம்ஸ்ட்ராங்குடைய அந்த செய்தி தான் ஆக்கிரமித்திருந்தது. இன்று வரை, இன்னைக்கு தான் ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் நாலாயிரம் பக்கம் குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணியிருக்காங்க. ஆனால் அவர் ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர் தான், எந்த அரசு பொறுப்பிலும் இல்லை, எந்த அரசியல் எந்த அரசியல் கட்சியினுடைய அமைச்சராகவோ எம்எல்ஏவாகவோ இல்லை. ஆனால் ஒரு முக்கியமான பிரதான மாநில கட்சியினுடைய அமைச்சர்.
மூன்று முறை எம்எல்ஏ, சட்டமன்ற உறுப்பினர், அவரை வீட்டிலேயே வைத்து வெட்டி படுகொலை செய்து விட்டாலும் நாம் சுதந்திரமாக இந்த பூமியிலே நடமாடலாம் என்று சொல்லி ஒரு தைரியத்தோடு, என்றுமே தைரியம் என்று சொல்ல மாட்டேன், அவன் செய்திருக்கிறான் என்று சொன்னால் இந்த சமூகத்தை அவன் எவ்வளவு ஏமாளி சமூகமாக நினைத்திருப்பான். அந்த கொலை யாரால் நடந்தது, யார் சொல்லி நடந்தது? இன்னைக்கு ஆம்ஸ்ட்ராங் கொலையில முப்பதுக்கும் மேற்பட்ட நபர்களை கைது பண்ணியிருக்கிறார்கள். கடைசி வரை இருபத்தி ரெண்டு பேர் இப்பதான் முடிச்சிருக்காங்க சார்ஜ் ஷீட் போட்டு. இதே ஐயா அவருடைய கொலையிலையும் மிகப்பெரிய புள்ளிகள் சம்பந்தப்பட்டிருந்தார்கள். நம்மளால விசாரிக்க வைக்க முடிஞ்சுதா? இன்னைக்கு இந்த கொலை இந்த கொலை வழக்கினுடைய நிலவரம் என்னன்னு தெரியுமா யாருக்காவது? இந்த கொலையை செய்தவர்கள் யார் என்று தெரியுமா? யார் தூண்டுதலால் செய்யப்பட்டது என்று தெரியுமா? ஏன் ஆம்ஸ்ட்ராங் கொலையை போல இந்த முத்தரையர் சமூகத்திலே ஒரு பிரதான தலைவராக இருந்த ஐயா வெங்கடாசலுடைய கொலையை நாம் விசாரிக்க வைக்க முடியல? எல்லாத்துக்கும் ஒரே ஒரு காரணம், அரசியல். நீங்க எந்த புள்ளியில சுத்தி வந்தாலும் சரி, அரசியல் ஒன்றுதான். நாம அழுத்தம் கொடுத்தோம் சொன்னா தலித் மக்கள் கொடுக்கக்கூடிய அழுத்தம் அரசாங்கத்தை பணிய வைத்தது. சிட்டி கமிஷனர், சென்னை சிட்டி கமிஷனரே மாத்துனாங்க, நீ சரியா வேலை செய்யலன்னு. எத்தனை பேர் மேல நடவடிக்கை? ஆனா ஏன் நம்ம செய்ய முடியல? முத்தரையர் ஓட்டு முத்தரையருக்கு என்று சொல்லும் போது அவன் செருப்பால் அடின்னு சொன்னார் தலைவர். எல்லாம் ஒண்ணு எப்படி சொல்லலாம் தலைவர்? முத்தரையர் ஓட்டு முத்தரையருக்கு செருப்பால் அடின்னு எப்படி சொல்லலாம்? ஆ ஊனா அதிமுக இருக்கக்கூடிய, திமுக இருக்கக்கூடியவர்கள் எல்லாரும் பொங்கி எழுந்தார்கள். இந்த கொலைக்காக எந்த அதிமுக காரனாவது, எந்த திமுக காரனாவது, அமைச்சராக இருந்தவர்கள், எம்எல்ஏவாக இருந்தவர்கள், முன்னாள் மந்திரியாக இருந்தவர்கள் யாராவது குரல் கொடுத்திருக்காங்களா? சட்டசபையில பேசியிருக்காங்களா? இந்த கொலை வழக்கு விடுதலை ஆயிடுச்சு, இதை பத்தி ஏதாவது பேசியிருக்காங்களா? நீ எந்த கட்சியில அமைச்சராக இருந்தாலும் சரி, அடிப்படை உறுப்பினராக இருந்தாலும் சரி, உனக்கு ஒரு பிரச்சனைனா முத ஆளா களத்துல வரக்கூடியது வீர முத்தரையர் முன்னேற்ற சங்கம் மட்டும்தான். அதனால நாங்க தான் முடிவு பண்ணுவோம். அதனால நாங்க தான் முடிவு பண்ணுவோம். முத்தரையர் ஓட்டு யாருக்கு? முத்தரையர் ஓட்டு வீர முத்தரையருக்குன்னு தான் என்னைக்குமே நாங்க சொல்லுவோம். அதனால முத்தரையர் ஓட்டு முத்தரையருக்குன்னு இந்த தேர்தல் காலத்துல வர்றவங்க எல்லாம் நீங்க நம்பாதீங்க. போன வருடம் பாத்தீங்களா எத்தனை கட்சி வந்தான்? இன்னைக்கு எத்தனை கட்சி வந்தான்? இன்னைக்கு எத்தனை கட்சிகள் வீர வணக்கம் செலுத்தி இருக்காரு ஐயா அவருடைய நினைவிடத்துல? அடுத்த வருஷம் வருவான், ஏன்னா தேர்தல் வரப்போகுது. அதனால இந்த அரசியலை நீங்கள் உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். உங்களுக்காக களத்திலே நின்று போராடக்கூடியவர்கள் யார்? என்றுமே வீர முத்தரையர்கள் தான், தமிழர் தேசத்தவர்கள் தான் என்று சொல்லி மாவீரனுக்கு வீர வணக்கத்தை செலுத்துகிறோம். நன்றி.